ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சேனலில் ஒரு automobile content தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது different state of number plates, T N, Kerala, K L, கேஏங்கிறது கர்நாடகா. So இந்த மாதிரி நம்பர் பிளேட் நிறைய பார்த்துருப்பீங்க. பட் இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து பிஹெச் சீரியலில், அதாவது ஆர்மி நம்பர் பிளேட் மாதிரி twenty two, twenty three, twenty four, அப்புறம் பிஹெச் அப்படின்னு சொல்லி நம்பர் பிளேட் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. So one or two vehicles அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்ஸ் கலரில் நம்பர் பிளேட் ரன் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொருட வண்டி டைப்பை பொறுத்தும் ப்ளஸ் அவங்களோட போஸ்டிங்கை பொறுத்தும் நம்பர் பிளேட் மாறும். பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டோட நம்பர் பிளேட் தான் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஹெச் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் பிளேட் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நம்பர் பிளேட் எதுக்காக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மூவ் ஆகிறீங்க, ஜாப் விஷயமோ பிஸ்னஸ் விஷயமோ மூவ் ஆகும்போது, ஸோ உங்களோட வெஹிக்கிளுக்கு வந்து அங்கே போய் ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். மினிமம் நீங்கள் மூவ் ஆனதுலேருந்து ஒரு ஒன் இயர் டு, அதாவது டுவெல் மந்த்ஸ் தான் அந்த வந்து நம்பர் பிளேட் சேஞ்ச் பண்ணாமல் ரன் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக அந்த ஸ்டேட்டோட நம்பர் பிளேட் சேஞ்ச் பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் central government last two thousand twenty ஒனில் ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது B H number plate, Bharat number plate சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக பர்பஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்டேட் போனாலும் சரி இந்தியாவுக்குள்ளே உங்கள் நம்பர் பிளேட்டை சேஞ்ச் பண்ணாமலே அந்த ஸ்டேட்டில் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இது ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே ஒரு பேன் இந்தியா நம்பர் பிளேட்னு கூட சொல்லலாம். இதில் பிஹெச் அப்படிங்கிறது பாரத்துங்கிறத குறிக்கும். இந்த நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா நேஷன் வைடு வேலிடிட்டி, அதாவது என்டையர் கண்ட்ரிக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலுமே வண்டியை வந்து டிரைவ் பண்ணிக்கலாம், உங்களோட ஆசஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்பர் பிளேட் தமிழ்நாட்டில் அவைலபிள் இருக்கான்னா இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டும். ஸோ இப்போதைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி எல்லா ஸ்டேட்டுமே பண்ணிட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஹெச் சீரீஸ் வந்து வேலிடு வந்து எல்லா இன் ஸ்டேட்லேயும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எல்லா ஸ்டேட்டுமே இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மல் நம்பர் பிளேட் பண்ணும்போது ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து ரோட் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை, மினிமம் டூ இயர்ஸ்க்கு நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை மேக்ஸிமம் மல்டிபிள் டூ இயர்ஸ் பண்ணிக்கலாம். இதோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது, கமர்ஷியல் பர்பஸ்க்கும் ப்ளஸ் எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு வந்து சம் எலிஜிபிள் இருக்குது. இந்த வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா மினிமம் டூ இயர்ஸ்க்கு நீங்கள் கம்பல்சரியாக பண்ணியிருக்கணும். Plus state government or central government employee, otherwise private எம்ப்ளாயிஸாக இருக்கணும். ப்ளஸ் இந்த நம்பர் பிளேட்டோட இன்னொரு யூசேஜ் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து ஈஸியாக இருக்கும். அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ இருக்கிற ஸ்டேட்டில் வந்து மினிமம் டூ இயர்ஸ்க்கு வந்து ரோட் டேக்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் போதும்.
நார்மல் நம்பர் பிளேட்லேருந்து கன்வெர்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபார்ம் டுவெண்ட்டி செவன் ஏ நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கொடுத்து அந்த ஸ்டேட் போகும்போது பிஹெச்ஆ நீங்கள் கூட சேஞ்ச் பண்ணுறது பண்ணிக்கலாம். இதை வந்து ரிட்டையர்ட் பர்சன் வாங்க முடியுமா? கண்டிப்பாக வாங்க முடியாது. இது வந்து கமர்ஷியல் பர்பஸ் கிடையாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாபில் இருக்கணும், அதுக்குள்ளே எலிஜிபிளும் இருக்கணும். இதுக்கு என்ஓசி கம்பல்சரி. அந்த ஸ்டேட்லேருந்து நீங்கள் மூவ் ஆகும்போது ஒரு என்ஓசி வாங்கிட்டு போகணும், வேறு ஒன்றுமே இல்லை. இது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா பிலோ டென் லேக்ஸ் உள்ள வெஹிக்கிளுக்கு வந்து எயிட் பர்சன்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். டென் டு டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு வந்து டென் பர்சன்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எபோவ் டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு வந்து twelve percent road tax pay பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு எலக்ட்ரிக்கல் இவி வெஹிக்கிளுக்கு டூ பர்சன்ட் லெஸ் ஆஃபர் கொடுக்குறாங்க. டீசல் வெஹிக்கிளுக்கு ப்ளஸ் டூ பர்சன்ட் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த நம்பர் பிளேட்டை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுக்குறது வந்து டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூங்கிறது உங்கள் இயர் ஆஃப் the manufacturing காட்டும். செகண்ட் பிஹெச்ங்கிறது பாரத்துங்கிறத குறிக்கும். தென் இருக்கிற நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். தென் கடைசியாக இருக்கிற அல்பபெட்டிக்கல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வண்டியோட சீரீஸை குறிக்கும். ஸோ இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் எம்ப்ளாயிஸாக இருக்கணும், இல்லை central government or state government எம்ப்ளாயிஸாக இருக்கணும், இல்லை நீங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி போஸ்டிங்கில் இருக்கணும், இல்லை நான் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா உங்களோட பிரான்ச் வந்து மோர் தென் ஃபோர் ஸ்டேட்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மினிமம் எலிஜிபிள். ஸோ இந்த எலிஜிபிள் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த BH நம்பர் பிளேட்டை அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாரோட ஸ்டேட்லேயும் வந்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதுக்கு என்னென்ன தேவை பார்த்தீங்கன்னா நார்மல் தான் PAN card, office I D plus உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் மாதிரி ஏதாவது ஒரு எனி ஒன் ப்ரூஃபு ப்ளஸ் உங்களோட ப்ரைவேட் எம்ப்ளாயர் இருந்தால் உங்கள் ஜிஎஸ்டியோட சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணி ஈஸியாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த நம்பர் பிளேட்டை வந்து இன்னொரு டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா மோர் தென் நிறைய வண்டி நீங்கள் ரன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இருக்கிற ஸ்டேட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு பே பண்ணிட்டீங்க, வேறு ஸ்டேட்டுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸில் மூவ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இருக்கிற ஸ்டேட்லேருந்து ஒரு என்ஓசி வாங்கிட்டு ரீஃபண்ட்க்கு அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அந்த ஸ்டேட்டில் போய் அதோட ரோட் டேக்ஸை நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒன்று தான் இதில் உள்ள சிரமம், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது ஒரு ஐடியா எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம இதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.